வணக்கம் நண்பர்களே! நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க. இந்த மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று எடுத்தீங்கன்னா போதும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே விருப்பத்தன்மை குறையாம நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இந்த ரெண்டு நம்பர் தெரியுது பாருங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இதை சாப்பிட்டீங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த ஒரு மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தடவை உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசானாலும் சரி, அறுபத்தஞ்சு வயசானாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசானாலும் சரி, நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடவே நல்ல ஒரு டைமிங் கிடைக்குங்க. சிலருக்குலாம் வந்து விந்து நீர்த்து போன மாதிரி இருக்கும், பச்சை தண்ணி போல் வரும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நான் கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, நானும் பார்க்காத டாக்டர் இல்லை, பார்க்காத மெடிசன் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட குழந்தை இல்லாதவர்களுக்கு ஸ்பெஷலாகவே மெடிசன் இருக்குது. அந்த மெடிசன் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தையின்மை பிரச்சனை இருபத்தி ஒரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள சரியாயிடுங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது, பிபினால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, சுகர்னால இந்த பிரச்சனை வந்துருச்சு, வழுதுனால இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சுன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. நீங்கள் இந்த நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே விருப்பத்தன்மை அடையும். அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை நேச்சுரலாக ஏற்படுத்தி தருங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லை இருக்காது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடுவளவு கூட இல்லாத விருப்பத்தன்மையை ஒரு மணி நேரத்துக்கும் குறையாமல் வந்து விருப்பத்தன்மை வர வைக்குங்க. அதிகப்படியான சுயன்பம் ஈடுபடுறதுனால சரி வர விருப்பத்தன்மை தன்மை இல்லாமல் இருக்கும். விருப்பத்தன்மை வந்தாலுமே நம்மளால் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எடுக்கிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. போதிய அளவுக்கு ஏற்படுத்தி தரும். நல்லா வளவளன்னு இருக்கக்கூடிய ஆணுறுப்பை நல்லா தடி மாதிரி நல்லா தடி மாதிரி சூப்பராக நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் நல்லா மாற்றி தருங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய மனைவியை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. எல்லாருமே இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். தேவைப்படுறவங்க என்னை இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.